السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مذل له ومن يعلله فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه من يطع الله ورسوله فقد رشد ومن يعصهما فانه لا يضر الا نفسه ولا يضر الله شيئا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الذين امنوا استعينوا بالصبر والصلاه ان الله مع الصابرين وفي ايه اخرى ان الذين امنوا وعملوا الصالحات واقاموا الصلاه واتوا الزكاه لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون وفي ايه اخرى ان الصلاه تنهى عن الفحشاء والمنكر وفي ايه اخر يا ايها الذين امنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وفعلوا الخير لعلكم تفلحون وفي ايه أخرى والذين امنوا وعملوا الصالحات اولئك اصحاب الجنه هم فيها خالدون وفي آية أخرى وأقم الصلاة طرفا النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين وفي آية أخرى ألم ترى أن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وفي آية أخرى لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون وفي آية أخرى فاسجدوا لله واعبدوا وفي آية أخرى رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل الدعاء وفي آية أخرى والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر الْمُحْسِنِ مصلحين صدق الله العلي العظيم قال النبي صلى الله عليه وسلم من صلى البردين دخل الجنة رواه البخاري الله يفضل وناغوهم النبي برمانا صلى الله عليه وسلم أبرغل الميدهم نبي صلى الله عليه وسلم أورد كرمتا نبي صلى الله عليه وسلم அவருடைய தோழர்கள் குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இன்றென்றும் நிலவட்டும் ஆகும் அல்லாஹின் நல்லடியார்களே அல்லா ஜல்ல நம்மளையெல்லாம் இந்த புனித தினத்திலேயே ஒன்று சேர்த்திருக்கின்றான் அதேபோன்று அல்லாஹ் ஜல்லல்லாஹு தஆலா படைப்பினங்களிலேயே சிறந்த படைப்பாக இந்த மனித வர்க்கத்தை படைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்பொழுது சொல்லி காட்டுகின்றான். வமா Khalaqtu al-jinna wal இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் வணங்குவதற்காக வேண்டியே நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்றான். அந்த முறையிலே அல்லா ஜல்லா கடமையாக்கிய தொழுகின்றோம் ஒரு அந்த தொழுகையை ஒரு சடங்காக ஏதோ அல்லாஹ் கடமையாக்கிவிட்டான் என்பதற்காக வேண்டி சில நபர்கள் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேலையை தொழுகின்றார்கள் சில நபர்கள் ஏதோ தேவை ஏற்பட்டால் தொழுகின்றார்கள் ஏதாவது கஷ்டம் அதே போன்று ஏதாவது நோய் வந்துவிட்டால் அல்லாஹுவை நினைப்பதற்காக வேண்டி கஷ்டம் வந்தவுடன் தொழுவதற்காக வேண்டி சில நபர்கள் வருவார்கள் இப்படி இப்படியெல்லாம் சில நபர்கள் தொழுகின்றார்கள் ஆனால் யார் அல்லாஹுவை பயந்து உள்ளட்சத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேலை தொழுதால் அல்லா ஜல்லசானு நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்கும் சொர்க்கத்தை கொடுப்பான் அதே போன்று நம்முடைய பாவங்களை எல்லாம் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் போட்டுவிடுவான் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான் என்ற எண்ணத்தோடு யார் உள்ளத்தோடு தொல்கின்றார்களோ அவருடைய தொழுகைகளை அல்லா ஜல்லசான ஏற்றுக்கொள்கின்றான் அதற்கு பதிலாக அவர்களுக்கு பல நன்மைகளை தருகின்றான் என்பதை அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான் சூரத்துல் பக்ராவிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் வல்லதீன ஆமனூ வா அமிலு ஸாலிஹத்தி உளைகா اصحابல் ஜன்னா ஹும் فيها யார் ஈமான் கொண்டு நல் அமல்களை செய்தாலும் எந்த அமலாக இருந்தாலும் எந்த அல்லாஹ் கடமையாக்கி எந்த காரியங்களாக இருந்தாலும் நல்ல அமலாக இருந்தாலும் அதை செய்தால் அவர்களுக்கு அதிலே நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று சூழத்தில் பக்ராவிலே இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான்

அவர்களுக்கு அல்லாஹிடத்திலே அதிகமான அதிகமான கூலிகள் இருக்கின்றன இருக்கின்றன நன்மைகள் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை எந்த துக்கமும் இல்லை என்பதாக அல்லா ஜல்லூ இந்த சொல்லி காட்டுகின்றார் யார் ஈமான் கொண்டு நல் அமல்களை செய்து தொழுகையை கடைபிடித்து ஜக்காத்தையும் கொடுத்து வருகின்றார்களோ அவர்களுக்கு அதிகமான நன்மைகள் இருக்கின்றன அல்லாஹிடத்திலே அதே போன்று அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை எந்த துக்கமும் இல்லை என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று சூரத்துல் பக்கராவிலே இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் நீங்கள் தொழுகையை தொழுங்கள் கடைபிடித்து தொழுகையை கடைபிடிங்கள் என்பதாக தொழுகையை தொழுங்கள் என்பதாக அல்லாஹ் அல்லத்திலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று இந்த தொழுகை இருக்கின்றதே இன்ன தன்ஹா அனில் பக்சா இவள் முன்கர் நிச்சயமாக இந்த தொழுகை இருக்கின்றதே அது மானக்கேடான காரியங்களை கிட்டும் அந்த மனிதனை தடுக்கின்றது தீய விஷயங்களை அந்த என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே நபி அலிசல்லாம் அவர்களிடத்திலே சில சகாபாக்கள் கேட்டார்கள் யார சொல்ல ஒரு மனிதர் இரவெல்லாம் தொழுகின்றார் பகலிலே திருடுகின்றார் என்று சொன்னவுடன் அப்பொழுது நபி சொல்லா அலி அவர்கள் சொன்னார்கள் தோழர்களே அந்த தொழுகை இருக்கின்றதே அவர்கள் தொழுகின்றாரே அந்த தொழுகையின் மூலமாக அந்த தீய பழக்கத்தை தீய காரியங்களை அல்லாஹ் தடுத்து விடுகின்றான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் என்பதாக நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அதே போன்று

உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பொருட்டு நீங்கள் நன்மையான காரியங்களை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் வா அத்திமிஸ் ஸலாத்த தரஃ ஃபின்னா ஹதி வஸுலஃ ஃபின்ல் லைல் பகலிலே சில பகுதிகளிலேயும் இரவில் சில பகுதிகளில்லையும் நீங்கள் தொழுகையை தொழுங்கள் நிச்சயமாக நன்மை இருக்கின்றது தீமையை போக்கி விடுகின்றது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுகின்றான் வா அதுமிஸ் ஸலாத்த தர்ஃப இன்ஹாரி வுஸுலஃப மினல் நிச்சயமாக நன்மை இருக்கின்றது இந்த தொழுகையெல்லாம் தொழுதால் நிச்சயமாக இந்த இந்ததுルததின் காரணமாக அல்லாஹ் ஹுத்தாலா தீமே அளித்து விடுகின்றான் போத்தி விடுகின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் இன்னும் ஏராளமான வசனங்களை அல்லாஹ் திருமறையிலே தொழுகையை பற்றி சொல்லி காட்டுகின்றான் சூரத்து ஹஜ்ஜிலே சொல்லி காட்டுகின்றான் அலம் தரா அனல்லாஹ யஸ்தது லஹு மௌஃபி ஸமாவாத்தி வ

இன்னும் பூமியிலே ஊழ்ந்து செல்பவை இவை அனைத்தும் அல்லாஹுவை சுஜூது செய்கின்றன என்பதை இன்னும் அதிகமான மக்கள் அல்லாஹை சுஜூது செய்கின்றனர் இதனை நீர் பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி சொல்லி காட்டுகின்றான் அலம் அந் அல்லாஹா எஸ்டிது லஹு மம்ஃபிஸ் சமா வாச்சி ஃபில் வஷ்ஷம்சு வல் வல் வன் வ இப்படி அனைத்து பொருட்களும் செய்வதை நீர் பார்க்கவில்லையா என்பதாக அல்லா ஜல்லசானு இந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று இருசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் லா தஸ்டிது லிஷம் சி வலாலில் கமரி வஷ்திது லில்லாஹில்லதி கலககுன்ன இன் குந்தும் இயாகு தாமதூன் நீங்கள் சூரியனையோ சந்திரனையோ சஜிதா செய்யாதீர்கள் அதற்கு மாற்றமான முறையிலே அல்லாஹுக்கு நீங்கள் அல்லாஹ் உங்களை படைத்திருக்கின்றான் படைத்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள் தொழுகுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் சூரத்து நஜ்மீனுடைய இறுதி ஆயத்திலே வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் ஃஸ்ஜிது லில்லாஹி வஅபது நீங்கள் அல்லாஹுக்கு சுஜூது செய்யுங்கள் வாபுது இன்னும் மனங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள் ரப்பீ ஜஅல்னீ முத்திமாஸ் ஸலாத்தி யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய சந்ததியையும் தொழுகுபடி என்பதாக அல்லாஹிடத்திலே துவா செய்தார்கள் நபி இப்ராஹிம் அலை அவர்கள் இப்படி தொழுகை பற்றி அல்லாஹ் பல வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றார் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான் வல்லறீன யாசிபூன பில் கிதாபு வா தாமுன்னா நான் உதவி வாதிரல் நீங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த வேதத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் அதே போன்று தொழுகையையும் நீங்கள் தொழுது வாருங்கள் இன்ன நான் உதியாதிரல் முஸ்லிஹீ நீங்கள் இந்த நன்மையான காரியத்தை செய்ததின் காரணமாக உங்களுடைய அமல்களை அல்லாஹ் வீனாக்கி விடமாட்டான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுகின்றார் நீங்கள் இந்த வேதத்தையும் அதே போன்று தொழுகையும் நீங்கள் கடைப்பிடித்து நடந்தால் உங்களுக்கு அதிகமான கூலியை அல்லாஹ் ஜல்லஷா அஹு தருவான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலேயே சொல்லி காட்டுகின்றார் அதே போன்று ரவிசல்ல ஐசலம் அவர்கள் தொழுகையை பற்றி அதிகமான ஹதீஸ்களை கூறியிருக்கின்றார்கள் யார் தொழுவார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அதே போன்று யார் தொலாமல் இருக்கின்றார்களோ நாளை மறுமையிலே அல்லாஹு தாலாவிடத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு முன்னால் கோபத்துடன் இருப்பான் என்பதாக நபி சொல்லா அலி அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள் அதே போன்று நபி சொல்லா அலிசல்லாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த காரியம் தொழுகை என்பதாக நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி இருக்கின்றார்கள் ஜுயில குர்ரத ஐனி ஃபி சலாத்தி எனக்கு என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் அதே போன்று அபி மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அந்த அபி மூசா ரதியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال மன் صلى பர்தைனி دخل الجنه رواه البخاري நபி சொல்லா அலிசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யார் குழுமையான நேரத்திலே இரண்டு தொழுகையிலே தொழுவார்களோ அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் ஹதீசிலே இருக்கின்றார்கள் அந்த தொழுகை ஃபஜரு தொழுகையும் அசரு தொழுகையும் என்பதாக நபி சொல்லா அலிஸ்வல்லாம் அவர்கள் ஹதீசிலே சொல்லியிருக்கின்றார்கள் இந்த ஃபஜரும் அசரும் இருக்கின்றதே தொழுவதற்கு மிகவும் கடினமான நேரம் காலையிலே பஜரு இருக்கின்றதே தூக்கத்தை எல்லாம் விட்டு விட்டு அந்த நேரத்திலே எழுந்து வேண்டும் அதே போன்று உணவு சிறிது நேரம் உறங்குவதற்காக உள்ள நேரம் அது அந்த நேரத்திலே அதிகமான தூக்கத்திலே இருப்பார்கள் பல வியாபார விஷயமாக இருப்பார்கள் அதனால் அசல் தொழுகையும் தொழுவதற்கு கடினமான நேரம் இந்த இந்த கஷ்டங்களை எல்லாம் யார் நேமமாக ஒவ்வொரு நாளும் இந்த இரண்டு சலுகைகளும் சொல்லுவார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் அவர் சொர்க்கத்திலே நுழைவார் என்பதாக நபி சொல்லா அலுலம் அவர்கள் சொன்னார்கள் ஐந்து நேரமும் தொழ வேண்டும் குறிப்பாக இந்த இரண்டு நேரமும் தொழுவதற்கு கஷ்டமாக இருந்தாலும் அதையும் தொழுக வேண்டும் என்பதாக நபி சொல்லா அலிசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் ஹதீசிலே அப்படி யார் தொழுகின்றார்களோ அவர்கள் சோ அவர்கள் சோர்க்கத்திலே நுழைவார்கள் என்பதாக நபி சொல்லா அலி சொல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள் இப்படி இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றன அதே போன்று நபி சொல்லா செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் திருமறையிலேயும் சொல்லி இருக்கின்றான் சூரத்து தாகாவிலே சொல்லி காட்டுகின்றான் நபியே உமது குடும்பத்தாரை சொல்லும்படி எழுவீராக என்பதாக நபி சல்லா அலிசல்லாம் அவர்கள் அவர்களை பார்த்து சொன்னது விஷயம் எல்லோருக்கும் தான் அவர்களுடைய குடும்பத்திற்கும் மட்டுமல்ல எல்லோரும் தொல வேண்டும் என்பதாக நபி சல்லா அலிசல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி இருக்கின்றான் அதேபோன்று போன்று நபி சல்லா அலிசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயது ஆனால் தொழும்படி ஏவுங்கள் பத்து வயது ஆகியும் தொலைவில்லை என்று சொன்னால் அவர்களை அடித்து தொலைவையுங்கள் என்பதாக நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் இந்த ஹதீஸ்களை எல்லாம் நாம் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய விஷயம்தான் ஆனால் நாம் ஏதாவது கஷ்டம் வந்தால் மட்டும் அல்லாஹுவை நெருங்குவது அல்லாஹிடத்திலே தொடர்பை வைத்துக் கொள்வது எந்த என் நேரமும் தஸ்பீகை வைத்துக் தஸ்பீ செய்து கொண்டு இருப்பது செய்து கொண்டு அதிகமாக பள்ளியிலே தொடர்பு வைத்துக் கொண்டு இருப்பது இந்த காரியம் ஏதாவது சீசனிலோ அல்லது வருடத்திலே நோம்பிற்காக வேண்டி நோம்பில் மட்டும் தொழுவதோ இப்படி அல்லாமல் வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹ் கடமையாக்கிய ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னார் இம்மையிலும் வெற்றி நாளை வறுமையிலும் வெற்றியை அல்லா கொடுப்பான் மற்ற எந்த விஷயத்திலும் வெற்றியை கொடுக்க மாட்டான் யார் ஒவ்வொரு நாளும் தொழுகின்றார்களோ அவர்களுக்கு இம்மையிலும் வெற்றியை தருவான் நாளை வறுமையிலேயும் வெற்றியை தருவான் சொர்க்கத்தை தருவான் அதிகமான நன்மைகளையும் தருவான் என்பதை அல்லாஹ் திருமறையிலும் அவர்கள் பல இருக்கின்றார்கள் நாம் இதனை கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம் ஏதோ நாம் நமக்கெல்லாம் வயதானால் நாம் அதனை பார்த்து கொள்வோம் என்பதாக அந்த காரியத்தை செய்து கொள்வோம் என்பதாக நாம் நினைத்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் மௌத்தி என்பது எப்போது வரும் என்பது தெரியாது அதற்கு முன்கூட்டியே நாம் தயாரிப்புகளை அதிகமான நன்மைகளை நாம் செய்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லா தாலா சொர்க்கத்தை தரக்கூடியவனாகவும் அதிகமான நன்மையை தரக்கூடியவனாகவும் இருக்கின்றான் அந்த முறையிலே அல்லாஹும் அல்லாஹரிட ரசூலும் சொன்னபடி இந்த ஐந்து நேர தொழுகைகளை முழுமையான முறையிலே தொழுவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல சாநகு தா நாம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக ஆமி வாசுனு தாவானா அநிலஹம்தலில்லாஹ் இல்லா அலமி சொன்ன தொல்லாதவர்கள் தொகுந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்